மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கு இந்த சபையில் கூடியிருக்கிற அருளாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்று அடியேன் பேசப்போகும் தலைப்பு திரு வைகை ஆற்றில் சைவம் நாட்டியது. வைகை ஆற்று கரையில திருவாத ஊர்தனும் செழிப்புமிக்க ஊர்ல அமாத்தியர் மரபுல வந்து திரு இறைவன் அருளால ஒருத்தர் பிறக்கிறாரு. அவருக்கு பேரா திருவாத ஊரர் என்று பெயரிட்டனர். வாத ஊரர் எல்லா 64 கலைகளையும் வேதம் இது எல்லாத்தையும் 16 வயசுக்குள்ளேயே முழுதாக கற்று தேர்ந்தார். இவரோட திருவாத ஊரரோட சிறப்புகளை அறிந்த ஒருத்தர் வந்து அரிமர்த்தன பாண்டியன்கிட்ட போய் சொல்ல, அரிமர்த்தன பாண்டியன் திருவாத ஊரரை தனது சபைக்கு அழைத்து சில சோதனைகள் செய்து பார்த்தார். அதில் திருவாத ஊரர் வெற்றி பெற்றார். அதனால் அரிமர்த்தன பாண்டியன் திருவாதவூரரை தனது முதல் மந்திரியாக்கி கொண்டார். சில காலம் கழித்து திருவாத ஊரர் இன்பத்தையும் ஒரு மாதிரி தான் இருக்கு, துன்பமும் ஒரு மாதிரி தான் இருக்கு, இதை கெடுக்கிற நம்மளுக்கு குருநாதர் எப்போ வருவாருன்னு சிந்திச்சுட்டே இருந்தாரு. அப்படி யோசிக்கிற நாள்ல வந்து குதிரை பந்தி காவலர்கள் 2 பேரும் வந்து அரசன் முன் வந்து வணங்கி சொல்றாங்க. என்னன்னா வந்து நம்மள்ட்ட குதிரைகளே இல்லை, எல்லாம் நோயுற்று போயிருக்கு, நம்மள்ட்ட குதிரை வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப அரிமர்த்தன பாண்டியன் வந்து திருவாத ஊரரை பார்த்து, நீங்க வந்து கருவூலத்தனுக்கு நிறைய பொன் பொருளை எல்லாம் எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போய் கடற்கரையில வந்திருக்கிற குதிரைகள்லாம் சிலவற்றை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. கருவூலத்திலிருந்து தேவைக்கு ஏற்ப பொன் பொருளை எல்லாம் எடுத்துக்கொண்டு பொன் பொருளை எல்லாம் ஒட்டகத்துக்கு மேல அனுப்பிச்சு விட்டு திருவாதவூரர் ஆலவாய் அண்ணலிடம் வேண்டுறாரு. என்னன்னா, இந்த எல்லா பொன் பொருளும் உங்களுக்கும் உங்களது அடியார்களுக்குமே செலவு செய்ய வேண்டும்னு வேண்டுறாங்க. அதுக்கப்புறம் திருவாதவூரர் பொற்சிவிகையில ஏறி கடல் திரை நோக்கி புறப்பட்டாங்க. போகிற வழியில வந்து திருப்பெருந்துறைன்னு ஒரு ஊர் அடைந்தது. அந்த ஊரை அணுக அணுக திருவாதவூரர் ஓட மனது மகிழ்ச்சி அடைந்து ஆனந்த கண்ணீர் துளிக்கிறாரு. அதை பார்த்தோன்னே திருப்பெருந்துறையில குருந்த மரத்துக்கு கீழே சிவ எம்பெருமானே ஒரு குரு வடிவில தனது மாணவர்களுடன் கலந்துரையாடி கொண்டிருந்தார். அதை பார்த்த திருவாதவூரர் அந்த குருவிடம் சென்று வணங்கி உள்ளம் உருகினார். குருவும் தனது திருவடியை கரத்தனையும் அவரோட தலையில வச்சு தீட்சை அளித்தாரு. அதுல மகிழ்ச்சி அடைந்த திருவாதவூரர் தமது குருவை நல்லா பணிந்து பாடுறாங்க. அந்த பாடுறதை கேட்டு அவங்களோட குரு ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீ மாணிக்கம் போல பாடுற, அதனால இனிமேட்டு நான் உனக்கு மாணிக்க வாசகர்னு பேர் வைக்கிறேன்னு சொல்லி மாணிக்க வாசகர்னு சிறப்பு பட்டம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் குருநாதர் வந்து நீ இங்கே கொஞ்ச நாள் தங்கு, சில வேலைகள்லாம் முடிச்சுட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. மாணிக்கவாசகரும் சரி என்று சொல்லி அங்கே தங்கினார். திடீரென்று குருநாதர் மறைந்துட்டாரு. அவர் மாணிக்கவாசகர் அழுகிறார், புரள்கிறார், விழுகிறார். ஆனா குரு திரும்பி வரவே இல்லை. அதனால கொஞ்சம் தெரிந்த மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில கோயிலை கட்டி அங்க திருப்பெருந்துறை கோயில அனுதினமும் பூஜைகளை பண்ணி அடியார்களுக்கு அன்னம் பளிப்பு போல பல தர்ம சேவைகளை செய்து வந்து கொண்டிருந்தார். பாண்டியன் அதற்குள்ளே குதிரைகள் எப்போ வரும்னு ஓலை எழுதி அனுப்புறாங்க. அதுக்கு மாணிக்கவாசகர் குதிரைகள் ஆடி மாதம் வரும்னு சொல்லி திருப்பி மறு ஓலை அனுப்பி எழுதுறாங்க. அதை கேட்ட அரிமர்த்தன பாண்டியன் ஆடி மாதத்துக்காக ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஆடி மாதமும் வந்தது. மாணிக்கவாசகர்கிட்ட பொன் பொருள் எல்லாம் அடியார்களுக்கே செலவு செய்து தீர்ந்து விட்டது. ஆடி மாதமும் நெருங்கியது. நம்மள்ட்ட எதுவுமே இல்லையே, இப்ப என்ன பண்றதுன்னு போய் திருப்பெருந்துறை கோயில போய் வேண்டாங்க. நமது தலைவனை எல்லா பொன் பொருளையும் உனக்கே செலவு செய்து விட்டேனே, இனி பாண்டியனுக்கு என்ன சொல்லுவது என்று யோசித்தார். அப்பொழுது அசரீரி கேட்டது, நான் குதிரை சேவகனாக மதுரைக்கு வரேன், நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு அந்த அசரீரி ஒலி கேட்டது. அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த மாணிக்க வாசகர் அவரோட இருப்பிடத்துக்கு போய் இரவு தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப எம்பெருமான் கனவுல வந்து மாணிக்க வாசகர் கனவுல வந்து நீ முன்னே இப்ப போ, மதுரைக்கு போ, நான் பின்னாடி குதிரைகளை வாங்கி வரேன்னு சொல்லி ஒரு கனவுல வந்து எம்பெருமான் கூறினாங்க. அதுக்கு வந்து மாணிக்க வாசகர் உடனே துயில் நீங்கி அப்பொழுதே எழுந்து திருப்பெருந்துறையில் இரவு கிளம்பி காலையில் ஆலவாயில் அரிமர்த்தன பாண்டியன் சபைக்கு வந்துவிட்டார். அரிமர்த்தன பாண்டியன் குதிரைகள் எங்கே என்று கேட்டார். குதிரைகள் பின்னே வந்து கொண்டிருக்கின்றன, சற்று காத்திருங்கள் என்று சொல்கிறார். உடனே அதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்த அரிமர்த்தன பாண்டியன் திருவாதவூரருக்கு நிறைய பொன் பொருளை எல்லாம் அளித்து அவருடைய மாளிகைக்கு அனுப்பி வைத்தாங்க. அதே போல எம்பெருமானும் குதிரை சேவகன் தாங்கிய வடிவத்தில் எல்லாருக்கும் அருள் அளித்தார். அதே மாதிரி எந்த தலத்திலுமே இல்லாத சிறப்பு நம்ம ஆலவாயில உள்ளது. என்னன்னா, எம்பெருமான் குதிரை சேவகனாகிய மாணிக்கவாசகருக்கு மற்றும் ஆண்டுதோறும் எல்லா அடியார்களுக்கும் எழுந்தருள்வார். மாணிக்கவாசகர் அடைந்த பக்தியும் மெய்யுணர்வும் அடைவதே நம்முடைய நோக்கமும் ஆகும். அதனால் அதை நோக்கி பயணிப்போம். நன்றி, வணக்கம்.